Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டுக்கோ உங்களோட ரிலேட்டிவ்க்கோ என்னோடய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் எனக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து லாங் வீடியோ போடுறேன். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால தான் என்னால் லாங் வீடியோ போட முடியல. அதுக்காண்டி தான் நான் ஷார்ட் வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்புறம் பாப்பா வந்து பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து நவுற ஆரம்பிச்சிட்டா, நெஞ்சால நவுற ஆரம்பிச்சிட்டா. அவளை குளிக்க வச்சு இப்போ தான் நான் பவுடர் அடித்து இப்போ இது பண்ணி வச்சுருக்கேன். என் பக்கத்தில் தான் நான் உட்கார வச்சுருக்கேன். நான் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவள் இப்போ தூங்க மாட்டா. அவள் தூங்குறதுக்கு 12 மணி ஆகிடுமே. அவளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையா, அதனால தான் நான் பக்கத்துலேயே தூக்கிட்டு வந்துட்டேன் அவளை. நான் அங்கே வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அவளை வச்சுட்டு இங்கே வந்து நான் அழுவ ஆரம்பிச்சிடும். அப்புறம் வீடியோ பாதியிலே நின்றுடும், போகிறதா இருக்கும். அதனால தான் நான் கூடயே கூப்பிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வந்து லவ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். லவ் ஸ்டோரி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே ஒடிசாவில் வந்து எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ கஷ்டம், அது எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதுக்கு டபுள் மடங்காகவே கஷ்டமும் இருக்கும் இங்கே ஒடிசாவில். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணம் ஆனதுக்கு இங்கே வந்து என்னோடய கஷ்டம்லாம் எப்படி ஒரு ஒரு இதுவும் இது பண்ணேன், ஒன்று ஒன்றுத்தையும் ஒன்று ஒன்று கற்றுக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டேன், பேசுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அந்த சாப்பாடு எனக்கு சேர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அது எல்லாமே உங்களுக்கு தான் நான் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட நான் சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் லவ் வந்து நான் கம்பெனியில் தான் லவ் பண்ண ஆரம்பித்தேன். லவ் பண்ணி அப்புறம் வீட்டுக்கெலாம் தெரிஞ்சு வீட்டில் நல்லா அடிலாம் வாங்கி இது பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஓடியுமே வந்துட்டோம். ஓடி வந்து அதுக்கப்புறம் நாங்கள் கல்யாணம் பண்ணி இங்கே ஒடிசாக்கு வந்துட்டோம். அது முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், முன்னாடி லவ் ஸ்டோரி சொல்லியிருப்போம். இப்போ வந்து நான் ஒடிசாக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கே வந்து என்னென்ன பண்ணோம் அந்த அந்த இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒடிசாக்கு இங்கே வந்த உடனே எனக்கு வந்த உடனே அவ்வளோ பயமாக இருந்துச்சு. பேச்சுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, அவ்வளோ பயமாக இருந்துச்சு. அந்த உடனே இந்த ஊருக்காரங்க எல்லாமே பார்க்க வருவாங்க. அந்த டைமில் இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்க்க வருவாங்க. அந்த ஊருக்கு ஒரு புதுசாக பொண்ணு கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே பார்க்க வருவாங்களா. அந்த மாதிரி நார்மலாக எல்லாமே இந்த ஊரில் இருக்க பாட்டிங்க, அதுக்கப்புறம் அக்கா, அண்ணா, அந்த மாதிரி பெரியம்மா, சித்தப்பா எல்லாமே பார்க்க வந்தாங்க. வந்த உடனே ஒரு மாதிரி அப்போ நான் கொஞ்சம் கருப்பாக இருப்பேன்ல, எப்பயுமே நான் கருப்பாக தான் இருக்கிறேன், இப்போ கொஞ்சம் வெள்ளையா இல்லைன்னு சொல்ல, நான் கொஞ்சம் கருப்பாக ஒல்லியாக இருப்பேன் ரொம்ப. நான் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கார்த்திகா அக்கா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் யூடியூப் சேனலில் ஸ்டார்ட் பண்ணது முன்னாடி அக்கா வீடியோவில் தான் நான் வந்திருப்பேன் ஃபஸ்ட்டு. அப்போ பார்த்துருப்பீங்க நான் எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் உடம்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ரொம்ப ஒல்லியாக இருந்திருப்பேன். இப்போ பார்த்து எல்லாமே ஒரு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே, இது என்ன ஒல்லியாக இருக்குது, ரொம்ப கருப்பாக இருக்குது, உங்கள் பையன்கிட்ட நீ சொல்லுங்கள், இந்த பொண்ணு வேண்டாம், போய் விட்டுட்டு வர சொல்கிறேங்க, இந்த பொண்ணு நல்லா இல்லை அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த பார்த்த உடனே அப்படி சொன்னாங்க, அந்த பொண்ணு வேண்டாம், போய் விட்டுட்டு வர சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இவர் என்ன சொன்னாருன்னா, என்கிட்ட நான் கேட்டேன், அப்போ எனக்கு புரியாதுல்ல அவங்க பேசுறது. ஏன்னா ஒடியாலையும் பேசுவாங்க, ஆதிவாசிலையும் பேசுவாங்க. இங்கே அதிகமாக பேசுறது வந்து அந்த ஆதிவாசி லாங்குவேஜ், அதில் தான் பேசுவாங்க. ஒடியால ஒரு 2-3 சில பேர் தான் பேசுவாங்க.
அப்ப நான் இவர்கிட்ட கேட்டேன், என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னபோது, இல்ல ஒண்ணுமே சொல்லல. ஒண்ணுமே ஏன் அப்போ ஒரு மாதிரியா இருக்க சொல்லுங்க அப்படின்னு நான் இவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், இல்ல ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி என்ட்ட சமாளிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட மாமனார், மாமியார்லாம் எதுவுமே சொல்லல. அவங்க நல்லா தான் என்ன இது பண்ண ஆரம்பிட்டாங்க, பேச ஆரம்பிச்சாங்க, எல்லாமே இது பண்ணாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க பேசுறது எனக்கு ஃபர்ஸ்ட்டு புரியாதுல்ல. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அது மட்டும் தான். என் மாமியாரும் ஒன் டைம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்கிட்ட சொல்ல அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம பேசுறதே ஒண்ணும் அதுக்கு புரிய மாட்டுது. ஏன் தான் இத கூட்டு வந்த? அங்கேயே போய் விட்டுட்டு வந்துரு. அப்படிலாம் சொல்லியிருக்காங்க என் மாமியாரு. ஆனா இவர் வந்து ஒன் டைமு சண்டை வந்தப்போ என் என் மாமியாருக்கும், இவருக்கும் சண்டை வந்தப்போ ஒன் டைம் இத என்கிட்ட சொல்லியிருக்காரு. இவர் அதான் இந்த சண்டையில ஒரு நாள் சொல்லியிருந்தாரு என்கிட்ட இவரு. ஏன்னா நான் மாசமா இருக்கக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல போயிருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு சண்டை வந்துருச்சு. என்ன பார்த்துக்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் கார்த்திகா அக்கா வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஒரு சண்டை அப்போ வந்தா இது சொன்னாரு. "நீ அப்பவே அத புடிக்கலன்னு சொன்ன. இப்ப மட்டும் அத பார்த்துக்க போறியா?" அப்படின்னு சொல்லி ஒரு சண்டையில அவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த மாரி சொல்லியிருக்காங்க, "வேண்டாம் போய் விட்டுட்டு வந்துரு" அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ஒரு 2, 3 வாரத்துக்கு அப்புறம் பாப்பாவ எங்க மாமரத்துக்கு கீழ தான் உட்காந்துருக்குமா, ஏதோ எறும்புன்னு நெனைக்கிறேன். அவன் மேல விழுந்துடுச்சு. ரொம்ப அழுக ஆரம்பிச்சுட்டா. கையில தான் ஏதோ விழுந்துடுதுன்னு நெனச்சுட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சுட்டாளு. அதுக்கப்புறம் 2, 3 வாரத்துக்கு அப்புறமே இவரு வந்து ஒரு மாதிரியாவே இருப்பாரு. என்ன எங்கேயுமே வெளில நான் கூப்பிட ஆசையா இருக்கும்ல இங்க வந்ததுக்கப்புறம் இப்ப இந்த ஊர் எப்படி இருக்கு? இப்படி இருக்கும்னு சொல்லி கோவிலுக்கெல்லாம் கூட்டு போனா, அங்க கூட்டு போங்க, கடைக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையா இருக்கும்ல போறதுக்கு, என்ன கூட்டு போங்க அப்படின்னு சொன்னா, அப்ப இவரு என்னமே கூட்டு போக மாட்டாரு. நான் கேட்பேன், ஏன் என்ன கூட்டு போ மாட்றீங்க? எதுக்கு கூட்டு போ மாட்ற? அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்போம். வெளில கூட்டு போங்க, எங்கனாவது கூட்டு போங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ரொம்ப மாரி போர் அடிக்குது. வீட்ட விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். எங்கேயுமே எனக்கு வேலை கூடமே செய்ய விட மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் ஒரு 2 வாரமா என்ன வச்சிருந்தாங்க. கேட்டேன், ஏன் ஏன் சொல்லு அப்படின்ன பாரு. அதுக்கப்புறம் தான் அந்த ரீசன் என்கிட்ட சொன்னாரு. உன்னை யாருக்கும் புடிக்கல இங்க. வேண்டான்னு சொல்றாங்க. உன்னை கூட்டு போய் வீட்ல விட்டு வர சொல்றாங்க. அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இந்த மாரி யாருக்கும் புடிக்கலையா? ரொம்ப கருப்பா இருக்க, பேசுறது புரிய மாட்டுது, ஒல்லியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கூட்டு போய் விட சொல்றாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கு நீங்க என்ன சொன்ன மாரி யார் என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னேன் அவங்ககிட்ட, நான் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். எனக்கு புடிச்சிருக்கு. அதனால தான் நான் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க சொல்றது எதுவுமே அவர் காதுல வாங்கிக்கவே இல்ல. அதுக்கப்புறம் நான் அழுக ஆரம்பிச்சுட்டேனே. அப்புறம் எல்லாம் சொன்னோனே பயம் வந்துருச்சு எனக்கு. அப்பா, அம்மாலாம் விட்டுட்டு வந்துட்டோம். நம்ம திருப்பி எங்க போறது? திரும்பி கூட்டு போனா அப்பா, அம்மா நம்ம சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாரி எனக்கு அழுக வந்துருச்சு. ரொம்ப அழுதுட்டு நிறையா 2, 3 நாள் ஃபுல்லா அழுதுகிட்டே இருந்தேன். சாப்பிடவும் இல்ல. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இவரே என் மனச தேத்த அவங்க சொன்னா என்ன, எனக்கு புடிச்சிருக்கு நான் தானே உன்ன கூட்டு வந்தேன். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சொல்லிட்டு நான் இங்க வந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு கொஞ்சம் ஒத்துக்கவே இல்ல. இங்க இருக்கிற சாப்பாடு வேற மாதிரி இருக்கும். குழம்புலாம் வேற மாதிரி இருக்கும்ல. அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் ஒத்துக்காம உடம்பு சரியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா நானே கத்துக்கிட்டேன். நானே பழக ஆரம்பிச்சுட்டேன். நம்மளா தேடி வந்த லைஃப் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் நம்ம தான் பார்த்துக்கணும். எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும் நம்ம தான் பார்த்துக்கணும். அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டத்த எல்லாமே இது பண்ணிட்டு, அப்படியே அவங்க எப்படி பண்றாங்களோ அதேமாரி நானும் பார்த்து பார்த்து குழம்புலாம் மாமியார் எப்படி பார்க்குறாங்களோ ஒன் டைம் பார்ப்போம். அவ்வளோ ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சிம்பிளா தான் பண்ணுவாங்க. அவங்க பார்க்கறத பார்த்து அப்படியே நானும் கத்துக்கிட்டேன் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் இவருமே மாறிட்டாரு.
அதுக்கப்புறம் ஊர்க்காரங்க எல்லாமே நான் வேலை பார்க்குறது, குழம்பு பார்க்குறது எல்லாமே பார்த்துட்டு, "ம் பரவாயில்ல நல்லா தான் வேலை பார்க்குது, நல்லா தான் வேலை பார்க்குது" அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வயல் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அந்த வயல் வேலை எனக்கு உண்மையாலுமே தெரியாது. வயல் வேலைலாம் நம்ம ஊர் சைடில் வயல் வேலை இருக்கலாம் நான் பண்ணது கூட இல்ல. வயல் வேலைக்கெல்லாம் என்ன கூட்டு போக சொன்னாங்க தெரியுமா? வீட்லாம் இருக்க விடாதீங்க, வயல் வேலை கூட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வயல் வேலைலாம் பார்த்தோம். ரொம்ப இடுப்புலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த வயல் வேலை. எடுத்து அந்த நாற்று எனக்கு எடுத்து எப்படி வைக்கணும்னு உண்மையாலுமே தெரியாது. நம்ம வீட்லேயும் வயல் இருக்குது. நான் போய் எப்படி அங்கே போனா சாப்பாடு, டீ குடுத்துட்டு வந்துருவோம் வீட்டுக்கு. அவ்வளோதான். அதெல்லாம் தெரியாது. எனக்கு அப்பதான் எங்க அம்மாவோட கஷ்டம்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அப்ப நம்ம அம்மாவும் இப்படிதான் நம்மள கஷ்டப்பட்டுலாம் வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோலாம் அழுதேன். அவ்வளோலாம் வலி தெரியவே தெரியாது எனக்கு அந்த ஒரு ஒரு நாத்து எப்படி பண்றது, எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து "நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ" அப்படின்னு சொல்லுவாரு என்ன. "நீ பண்ணாத வீட்டுக்கு போ" அப்படின்னு என் மாமியாரும் சொல்லுவாங்க, "நீ வீட்டுக்கு போ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல போ" அப்படின்னு. என்னோட மாமனார், மாமியார பொறுத்தவரைக்கும் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வீட்ல எதுவும் பண்ணல. இந்த ஊருக்காரங்க இருக்காங்க பார்த்தியா, இந்த சொந்தக்காரங்க, அவங்க தான் ரொம்ப கொடச்சல் குடுப்பாங்க. ரொம்ப டார்ச்சர் மாரி பண்ணுவாங்க. அந்த மாரி வேல பார்க்க, இந்த வேல பார்க்க, எனி டைம் தலையில துணி போடு. என் மாமனார், மாமியார் கூட எதுவுமே என்ன சொல்ல மாட்டாங்க. இந்த ஊர்க்காரங்க தான் ஒரு மாரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பயந்துக்கிட்டே எனக்கு ஒரு வெளிலயே நான் வரமாட்டேனே. எங்கேயாச்சும் சரி வா போலாம், மார்க்கெட் கூப்பிட்டா நான் வரமாட்டேன் பயமா இருக்கு. வந்து ஒரு 2 மாசம் வரைக்கும் நான் பயந்தேன். வெளில மார்க்கெட் போலாம் வா, கடைக்கு போலாம் வா. ஆ சரிம்மா, சரிம்மா. என்ன கூட்டு போறது ரொம்ப நான் பயந்தேனே. அங்க கூட்டு போறோம் அவ்வளோ ஒரு மாதிரியா இருக்கும். எல்லாம் பார்ப்பாங்கல்ல ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு பேசுறது புரிய ஆரம்பிச்சிருச்சு நல்லா. பேசுறதுக்கு புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் என் மாமியார் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாரி இருந்தாங்க. என் மாமியார் வந்து எப்படி சொல்றதுன்னு நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு கோவம் வந்தா ஒரு மாரி ஆயிடுவாங்க. அது மட்டும் தான் அவங்கள்ட்ட. மத்தபடி அவங்கள கொறலாம் சொல்ல முடியாது நானு. எந்த அளவுக்கு பாசம் இருக்கோ, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோவமும் இருக்கும். அந்த மாரி தான் அவங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. கொஞ்ச நாள் 1 வருஷத்துக்கு அப்புறம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லாம் குழந்த ஒரு 6 மாசம் ஆனதுக்கப்புறம் அவங்க குழந்தை பேச்சு எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் குழந்தை இல்ல, இன்னும் குழந்தை இல்ல, இதெல்லாம் இருக்காது, வேண்டாம் கூட்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல சொந்தக்காரங்க அந்த மாரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களே. சொந்தக்காரங்க, அவங்க வரப்போறவங்க எல்லாமே இன்னும் குழந்தை இல்ல, இன்னுமா குழந்தை இல்ல, பின்னாடி வந்த பொண்ணுங்கலாம் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, இன்னும் குழந்தை இல்ல, குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பத்தி பேச்சு எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்குமே அவ்வளோ சீக்கிரம் குழந்தை நிக்கவே இல்ல அங்க. ஒரு 2 டைம் அபார்ஷனும் ஆயிருக்கு எனக்கு. வந்த புதுசுல இந்த மாரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எனக்கும் குழந்தை நிக்கவே இல்ல. குழந்தை பேச்ச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், "அதுவா இருக்கிறப்ப இருக்குது. நம்ம என்ன பண்றது இல்லாததுக்கு" அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மாரி அந்த அந்த பிரச்சனை ஒரு 2, 3 மாசமா கொண்டு போயிட்டு இருந்தாங்களே. அதுக்கப்புறம் அந்த கஷ்டம், இந்த கஷ்டம்னு சொல்லி எப்படியோ 1 வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு 1 வருஷம் போயிடுச்சு. 1 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே நான் கிளியரா பேச ஆரம்பிச்சுட்டேன். எல்லாமே எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆதிவாசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாஷையுமே எனக்கு கிளியரா கிளியரா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒடியாவும் எனக்கு கிளியரா புரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் பேச ஆரம்பிச்சுட்டேன் எல்லாமே. நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாமே என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சாங்க. பரவால்ல, அந்த 1 வருஷம் நல்லாவே கத்துக்கிட்ட, நல்லாவே பேச கத்துக்கிட்ட. பரவால்ல, பரவால்ல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா ரொம்ப கஷ்டம். வீட்டு மாமனார், மாமியார் கஷ்டப்படுத்த ஊருக்காக தான் ரொம்ப கஷ்டப்படுறேன். தயவு செய்து யாருமே லவ் பண்ணி இந்த மாரி யாரும் வந்து கஷ்டப்பட்றாதீங்க தான் அந்த வீடியோ. யாருமே தயவு செய்து வந்துடாதீங்க. ஒடிசா பையன கல்யாணம் பண்ணிட்டு வந்தா ரொம்ப, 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 ரொம்ப கஷ்டம். நான்லாம் படாத கஷ்டமே இல்ல. ஒரு மாசமா இருந்தப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ஒரு 5 மாத சாப்பாடுக்குள்ள அது கூடமே குடுக்க மாட்டாங்க. அந்த மாரி கஷ்டப்பட்டுருக்கோம். வளகாப்புக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். வளகாப்பு வச்சாங்க.
நான் எப்படி சொல்கிறது, என்னோட நாத்தனார், என்னோட மாமியார் இவங்க மட்டும்தான் எனக்கு வளையல் போட்டு விட்டுட்டு, ஊர்லேருந்து அக்கா ஒரு சொல்லுவாங்கள்ல, அவங்க நாத்தனார் முறை தானே வேணும். அவங்க தான் எனக்கு வந்து 7 மாசத்துல எனக்கு வளையல்லாம் போட்டு விட்டுட்டு இது பண்ணாங்க. அந்த டைம்லாம் ஃபோனு கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சுனால வீடியோ எடுக்க முடியல. அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். மாசமாக இருக்கலாம் ரொம்ப நான் ஏங்கினேன். பாப்பா வந்ததுக்கப்புறம் வயிற்றுலக்குள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். ஒரு தகுந்த மாதிரி வேலை இருக்காது. அப்போ மாசமாக இருக்க எவ்வளோ ஆசையாக இருக்கும், அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் இந்த மாதிரி பார்க்கணும் அந்த மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் மாசமாக இருந்தால் தள்ள வச்சு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே இல்லை. மாசமாக இருக்கிற சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி பிடிச்சத சாப்பிடணும், அந்த மாதிரி பிடிச்சத சாப்பிடணும் நிறைய ஆசைப்பட்டேன். ஆனால் நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த ஒரு கஷ்டம் எனக்கு இன்னுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா வளகாப்பு வந்து அவங்க தான் என்னோட நாத்தனார் இருக்காங்களா அவங்க, அப்புறம் ஊர்லேருந்து அக்கா வருவாங்களே, இவ வந்து என் கையை கையை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்காளே, அவங்க இது பண்ணி தான் எனக்கு வளகாப்பு வச்சாங்களே. ரொம்ப பெருசாலாம் வைக்கவே இல்லை. நானாக சொன்னேன் எனக்கு இந்த மாதிரி சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இவராக சொன்னார் அந்த மாதிரி வளகாப்பு வைக்கலாம் அப்படி. இந்த ஊரில் வளகாப்புன்றது மகாதேவ பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டு கோவிலில் பூஜை பண்ணிட்டு, பாப்பா கூட பார்த்துருப்பீங்க, பாப்பா வந்து 21 நாள் ஃபங்க்ஷன் கோழிலாம் அடித்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு கோழியை அடித்து பூஜை பண்ணிட்டு, சாவடித்து பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த எனக்கு சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு அந்த மாதிரி கொடுப்பாங்க. இங்கே அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. வெறும் இது பச்சரிசி சாதமும் அது கூட பால் ஊற்றுவாங்க. பால் அதுக்கப்புறம் சுகர் சேர்த்து அது வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை அது எல்லாமே அதுக்குள்ளே போட்டு அதை எடுத்து வாயில் ஊட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் குலோப்ஜாம், ஸ்வீட் இந்த மாதிரி வச்சு ஊட்டி விடுவாங்க. வளையல் வந்து வளையல் வந்து வாங்கி கொடுப்பாங்க. நம்மள தான் போட்டுக்கணும் எல்லாமே, புதுசு எல்லாமே நம்மள தான் போட்டுக்கணும். அவங்க போட்டு விட மாட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு போட்டு விட சொல்ல ஆசையாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாமே என்னோட வீட்டுக்காரர் தான் போட்டு விட்டாங்க. என் நாத்தனார் ஒன்று போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் தான் என்னோட போட்டு விட்டாங்க எல்லா வளையலுமே போட்டு விட்டு. அதுக்கப்புறம் 7 மாசத்துல இது பண்ணாங்க. 7 மாதத்துக்கு இது பண்ணு 7 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ரத்தம் வர கம்மியாக இருந்துச்சுனால ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தயவு செய்து யாரும் வந்துடாதீங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் வீடியோவில். ரொம்ப கஷ்டம் வந்தாலுமே யாருமே ஏமாந்து வந்துடாதீங்க. நம்மள லவ் பண்ணி நம்பி வந்துடலாம். நம்ம எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி, நம்மள யார் நம்பி வரமோ அவங்க நம்மள நல்லா பார்த்துவாங்க. அதில் எந்த ஒரு குறை சொல்ல, என்னோட வீட்டுக்கெல்லாம் நான் குறையே சொல்ல முடியாது. ஒரு ஒரு நிமிஷம் சண்டை வந்து என்னை அடிச்சிருக்காரு, எல்லாமே இது பண்ணுவார். நான் ஒரு ஒரு ரொம்ப சண்டை போட்டிருக்கோம், அடிச்சிருக்காரு, எவ்வளோத்தையும் இது பண்ணிருக்காரு. ஆனால் அந்த அளவுக்கு என்னை கேரிங்காக பார்த்துருக்காரு எல்லா விஷயத்துலையும். அதனால நம்மளை கூட்டு வராங்க பார்த்தியா, அவங்க நம்ம கேரிங்காக பார்த்துப்பாங்க. மாமனார் மாமியார் பார்த்துப்பாங்கன்னு ஒரு கேரண்டி சொல்ல முடியாது. தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. வந்து நிறைய பேர் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்தாது நீங்கள் திருந்திக்கிங்க. நான் வந்தப்போ கார்த்திகா அக்கா ஃபஸ்ட்டு என்னை கேட்ட கேள்வி இதை, ஏன் பாப்பா இங்கே வந்த, நீ லவ் பண்ணது தப்பு இல்லை, அங்கேயே இருந்திருக்க வேண்டியது, எதுக்கு இங்கே வந்த, இங்கே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க, என்னமோ உனக்கு இப்போ தெரியாது, போக போக புரியும் அப்படின்னு சொன்னாங்க. கார்த்திகா அக்கா பாப்பா வச்சு எவ்வளோ பாப்பா இருக்கக்குள்ள, பாப்பா வயிற்றுலக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ சேம் அதே கஷ்டம் நானும் இங்கே பட்டோம். சாப்பிட்றதுக்கு இது பண்ணாமல் அது பண்ணாமல் ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் வேலைக்கு போவாங்க.
இங்கே யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. அப்படியே வேலைக்கு போனாலும் குடிச்சிட்டு சுற்றிட்டு இப்படி இந்த மாதிரி தான் இருப்பாங்க. வீட்டை பற்றி யாரும் நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அக்கா என்கிட்ட சொன்னாங்க. அதேமாரி சேம் இங்கே நடந்துச்சு. இவர் மட்டும் வேலைக்கு போயிட்டு என்னை பார்த்துக்கிட்டு எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், தயவு செய்து யாருமே வந்துடாதீங்க, வந்துடாதீங்க, வந்துடாதீங்க ப்ளீஸ். எங்கே போகிறா பாருங்க, இவ்வளோ வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. கையை எனி டைம் சாப்பிட்டுக்கிட்டு, நான் கையை எடுத்து எடுத்து விட்டாலும் எனி டைம் எடுத்து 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன் தான் அப்படி பண்ணுறானே தெரியல. இவ்வளோ வச்சு இது பண்ணுறது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்படி உட்காருமா. அதுக்குனால தான் சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டம் ரொம்ப. அக்கா சொன்னப்பெல்லாம் எனக்கு உங்கள் ஹெல்ப்புன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகா அக்கா ஒரு ஒரு விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் அவங்கள்ட்ட நான் குறையே சொல்ல முடியாது. மாமனார் மாமியார் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு அமைந்த மாதிரி யாருக்கும் வராதுல்ல, அதுக்காண்டி நான் சொல்கிறேன், யாரும் வராதிங்க தயவு செய்து. வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தீங்க ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேடம் ஒரு மாதிரி அழுக ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends. பாருங்கள் எவ்வளோ சவுண்டு வரான்னு மட்டும் பாருங்கள்.